ஏக்கா தண்ணி வருவா?
ஆமா தண்ணி கவுன்சிலருக்கு மோரம் வருவோம் மோரா தண்ணி வர மாட்டேங்குது, ஒரு புது வர மாட்டேங்குது, சிறையா இருக்கு. டெய்லி குடத்தை தூக்கிட்டு இப்படி மோரையில உட்காந்துருக்கிறதே சுவாலியா போச்சு. ஏட்டி எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு ஒரு நாள் அறுப்பு கொடுப்ப முட்டி, மறியல் பண்ணுவோம் முட்டி, அப்போ தான் தெரியும் வாட்டு வாங்க தெரிஞ்சு இல்ல.
ஆமா ஆச்சி, தண்ணியும் வரமாட்டேங்குது, ஒன்னும் வரமாட்டேங்குது.
என்ன வாமாஜி, நான் தான் கவுன்சிலரா இருக்கும்போது எல்லாருக்கும் அங்க குத்தி குடஞ்சி இல்ல, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா முட்டி? நான் இருக்கும்போது பார்த்து பாராம உங்களுக்கு செஞ்சோம்ல, அதெல்லாம் விட்டுக்கிறாது. ஒண்ணுக்கு ஆகாதவனுக்கு ஓட்ட போட்டியோ. இன்னைக்கு அவன் கவுன்சிலர் ஆகி வீட்டுல இருந்து தின்னுட்டு கிடக்கான். சீ, உங்களுக்கெல்லாம் சோத்துல உப்பு போட்டு அடிக்கிறீங்க, உங்களுக்கு தேவைதான் முட்டி. நான் வார்டு மெம்பரா இருக்கும்போது என்னெல்லாம் செஞ்சேன், ரோடு போட்டு தந்தேன், பாலம் கட்டி தந்தேன், எடி ஒன்றும் வராத ஓட்ட பைப்புல தண்ணி வர வச்சேன். இன்னைக்கு அவனுக்கு ஓட்ட போட்டுக்கிட்டு உட்காந்து இருங்க போங்கட்டியோல.
எதுக்கு ஆச்சி கோவப்படுதிய? எங்க தப்ப நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் ஆச்சி, தெரியாம அவருக்கு ஓட்ட போட்டு விட்டுட்டோம்.
அவனுக்கு ஓட்டு போடல, நமக்கு நாமளே ஓட்டையா போட்டுட்டு இருக்கோம். மோரையில பாரு மோரையில இந்த குடத்தை தூக்கிட்டு பைப்படியிலே கடங்க.
இந்த ஆச்சி வார்டு மெம்பரா இருக்கும்போது கூட நமக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. தெரியாம இவருக்கு ஓட்ட போட்டு குடிக்க தண்ணி இல்ல, கழுவ தண்ணி இல்லாம திண்டாடிட்டு கிடக்கும். எல்லாம் நம்ம நேரம். ஆச்சி பக்கத்துலயே இருக்கவன யாருமே தெரியாம ஓட்ட போடாம விட்டோம். கடைசியில தண்ணிக்கு பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கோம். இதை விடக்கூடாது, பேசாம கவுன்சிலரை போய் பார்த்து பெரிய பிரச்சனை ஆக்கியதான் நல்லது.
நல்ல பெருமையா சொல்லிட்டு கிடக்காளோ என்ன? ம், கேட்க நல்ல சந்தோஷமா தான் இருக்கு. சொல்லட்டு சொல்லட்டு, நம்மளும் மற்றவனை ஏக்கி ஏக்கி விடுவோம், அப்ப நம்மளை பெருமையா சொல்லுவாளுவா. உங்களுக்குலாம் தேவைதான் பட்டி சீமை சொல்லல, உங்களுக்கு முறையில பெரும் முறையில எனக்கே ஓட்டு போட்டுருக்கலாம், தண்ணி வீட்டுக்கே வாயில வந்து விழுவும். இன்னைக்கு பாருங்க குடத்துக்கிட்டு பைப்பு பைப்பா திருங்க.
யாமிட்டி எதுவும் சாப்பாடு போட்டு வைக்கண்டாமா? இப்படி உட்கார்ந்துருக்க, மூஞ்சி வேற சரியில்லை. என்னவா?
ஒண்ணு இல்ல, பல விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு தலையெல்லாம் வலிக்குது.
என்னத்த அப்படி கிடந்து யோசிச்சுட்டு கிடக்க? நல்ல நேர நேரம் சாப்பாடு. சோ அப்படி இல்ல, முறைக்காத, அப்படி சொல்லலட்டி. நேரத்துக்கு நேரத்தை நம்ம எல்லாரும் சாப்பிடுதோம் கடவுள் புண்ணியத்துல, அப்படி சொல்லுதே. நீ எனட்ட இருந்து வாங்கி பத்தியா மூஞ்சி மூஞ்ச சுருக்கு. ஐயோ ஐயோ, தெரியாம வாய் விட்டுட்டேனே. உங்க பணத்திலயா நான் தின்னேன்லாம் வருவா கிடந்துக்கிட்டு. ஒரு டிவி வாங்கி வைக்கிறேன் கேட்டியா? அந்த ரூம்ல வச்சிருக்க டிவியை மாத்திட்டு காலில் பெருசா ஒரு எல்இடி டிவியா அது ஒண்ணு வாங்கி வைக்கணும். ஆண்ட்ராய்டு ஆண்ட்ராய்டு இந்த யூடியூப்லாம் பார்க்கலாம்ல டி, அது வாங்கி வைக்கணும் கேட்டியாடி?
ஏங்க அப்படியே ஒரு ஏசி ஒண்ணு வாங்கணும் கேட்டேலாங்க. வீடு என்ன வெக்க நினைக்க, ராத்திரி ஊத்தி எப்பா குளிச்ச மாதிரி ஆயிப்போச்சுங்க.
எம்மாடி சமாதானம் ஆ வாங்குவோம் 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 டி, ஏசி தானே வாங்குவோம். ம்
ஏசி வாங்கணும், டிவி வாங்கணும், வாங்கி என்னத்துக்கு வாழ்க்கை நிம்மதியா இல்லையே.
ஐய யாமட்டி நல்லா தானே இருந்த இப்போ. ஏதாவது பிரச்சனையா என்கிட்ட எடுத்து மறைக்கியா என்னன்னு சொல்லி தொலை.
ஒண்ணு இல்லைங்க, எப்படி நான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. இல்ல
என்ன டீ நீ சொல்லத பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கு. யாமட்டி ஏதாவது பிரச்சனையாட்டி? சவத்த இந்த வீட்டுக்கு வந்த நேரம் ஒரே பிரச்சனையும் இதுவுமா தான் தெரியுது. வேற வீடாவது மாறி தொலையணும். என்ன கதை சொல்லி தொலை.
இல்லைங்க, நான் அன்னைக்கு வெளியில அப்படி போயிட்டு இருந்தேனா, இப்ப பிள்ளைகிட்ட ஒரு பையன் நின்னு பேசிட்டு இருந்தான். ஆனா நம்ம பிள்ளை அப்படி கிடையாது. என் வளர்ப்பு என்னைக்கும் தப்பாவாது. பிள்ளை பேசல, அந்த பையன் பின்னாடியே பேசுனா. என்னத்துக்கு தெருவுல கிடந்து நாரடிக்கணும்னு மெதுவா கதையை கேட்டுட்டு வந்துட்டோம். அது மனசுக்கு ஒரு உறுத்தலாவே இருக்குங்க. வா லட்சுமி.
அத்தாடி லட்சுமி சிரிக்கு அம்மானுக்கு எங்க கொண்டு ஒளிவேன்?
என்ன லட்சுமி குரல் சரியான மாதிரி இருக்கு, மறுபடியும் இப்படி உள்ள போனால இருக்கே. அது ஒண்ணு இல்ல, அந்த அக்காக்கு மறுபடியும் குரல் வலி போல தொண்டை வலி வந்துட்டு ரொம்ப பேசி பேசி.
அப்படியாட்டி சவத்த வாயை மூடிட்டு கிடக்கியா? அம்மாடி நல்ல வேலைக்கு தப்பிச்சுட்டான். அது இப்ப சிரிக்க கூடாது, சிரிச்சா எல்லா கோவத்தையும் வச்சு தீர்த்துருவா. ஏடு தொண்டை இப்படி ஆகுது வரைக்கும் எவன்கிட்ட இருந்து பேசிட்டு கடந்து சவத்து மூடி இப்ப தானே சரியாயி வந்து ஒழுங்கா வச்சுக்கிட மாட்டேட்டி உன் குரலை.
ஏச்சி எல்லாம் உங்களாலதான், உங்களுக்காண்டி தான் ஏசதுக்கு பேசி பேசி இவ குரல் மறுபடியும் இப்படி ஆயிப்போச்சு.
வேலையில பண்ணல ஏட்டி பார்வதி வாயை குளிக்க போடுவேன், நான் சும்மாலாம் இருக்கேன். என்ன எப்படி சொல்லுவா? ஏட்டி நான் என் போக்கில் காசு வாங்கலாட்டி உட்கார்ந்து இருக்கேன், என்னைய முட்டி இழுத்து விடுவிய?
தொண்டை சரியானா உங்களை விட மாட்டேன்னு சொல்லுதாச்சி. அவ நல்லாதான் இருந்தாளாம், உங்களாலதான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு போறா.
அட சவத்து மூதி,
என்னாச்சு நீங்க சும்மா சும்மா அந்த பிள்ளைகிட்டே வம்புக்கிட்டுதியா?
ஏட்டி நான் அவளை ஒரே ஒரு நாள் அவ குரலை வச்சு கிண்டல் பண்ண மாட்டி அந்த மூதி அதையே வச்சு பாடுகிட்டு கடவுளே. ஏட்டி எங்கிட்டி போற ஆஸ்பத்திரிக்கு போய் சரி பண்ண போறா?
ஆஸ்பத்திரிக்கு தான் போவாளா இருக்கும்னு நினைக்கேன். சரி அது கிடக்கட்டே யாச்சி, பைப்புல தண்ணி வர மாட்டேக்கு. நீங்க வேணா வார்டு மெம்பர் ஆயிருங்காச்சி. மறுபடியும் ஏதாவது கேசு கீசு வந்தா நாங்க பாத்துக்கிடுதோம். பாருங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி, நீங்க இருந்தாதான் தண்ணி தட்டுப்பாடு இல்லாம வரும்.
அட வாங்க சொல்ல வார்டு மெம்பர் இருக்கும்போது ஒரு நாள் ஒன்றும் தர மாட்டியா? அஞ்சு பைசாக்கு போசனை இல்லாம எனக்கு குப்பையில திரிய. வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு மனசே சரியில்லை. லட்சுமி சவட்டு மூஞ்சி இப்படி சொல்லிட்டு போறாளே, எல்லா கோவத்தையும் வச்சு தீத்துருவாளோ?
இல்லைங்க, நான் அப்படி இல்லைங்க. நான் ஒழுங்கா தான் வளர்த்தேன். நீர் என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை எங்க போவது எடுக்குன்னு உனக்கு தெரியலன்னா அப்ப நீ வீட்டுல இருந்து என்னத்துக்கு?
ஐயோ, நான் கண்ணு மூக்கு வாயெல்லாம் பார்த்து என் பிள்ளைகள இப்படி ஆகி போச்சே. ஏற்கனவே மூத்தவ வாழ்க்கை சீரழிஞ்சு சின்ன பின்னமாய் இப்பந்தான் ஒழுங்கா இருக்கா. இதுல இவ வேற ஒரு பையன். ஐயோ,
நிறுத்து பத்திராளி நீ.
நீர் என்ன சதியும், நான் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. ஐயோ, நான் கோயிலு கோயிலா போய் விளக்கு போட்டதெல்லாம் பொய்யாயி போச்சே.
இனி நீ இங்க இருக்க கூடாது. இந்த வீட்டுல இனி பத்திராளி நீ இருக்க கூடாது. உன்னால நான் இவ்வளவு வருஷப்பட்ட பாடெல்லாம் போதும்.
ஒருவேளை இந்த மூஞ்சி ஆளுவளை கூட்டிட்டு வந்து அடிச்சு போடுவாளோ? ஐயோ, நான் ஒரே ஒரு நாள் தானே அவளை வலிச்சம் காட்டுனேன். அவ வாழ்க்கை முழுக்க ஞாபகத்துல வச்சு என்ன அடிப்பா போல இருக்க. பார்க்கதான் அந்த லட்சுமி இப்படி அவ கையால ஒரு அடி வாங்கினா மனுஷன் உயிரே போயிருமே. ஐயோ, யார்கிட்ட போய் சொல்லி அளவுக்கு இந்த பச்சை சவத்தை என்ன செய்யான்னு கேட்போம். எப்படியாவது இந்த லட்சுமி தெரிஞ்சு எனக்கு ஒரு வீடியோ காலம் கிடைக்கணும் கடவுளை. பத்திராளிக்கு போன போட்டு வரேன்னு சொல்லுவான். சவத்து மூடி நிம்மதி இல்லாம ஆக்கி போட்டாலே இந்த லட்சுமி மூதாவி இருட்டி உனக்கு மத்த மோரைய அப்புறம் மோரைய ஊரை விட்டு காலி பண்ணணும்.
இனி இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. வெளியே போட்டி, வெளியே போட்டி.
ஐயோ விடுங்க, ஐயோ விடுங்க, ஐயோ விட்டுருங்க. எங்க என்ன விட்டுருங்க, எனக்கு இந்த வீட்டை விட்ட வேற இடம் கிடையாது, விட்டுருங்க. மனுஷே, எங்க என்ன விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. ஐயோ எழவு கனவா, எம்மா என்ன வெளியே துரத்தி விட்டுருவாரு போல ஆயி போச்சப்பா. எம்மா கனவா இப்படி இருக்குது. ரெண்டு நிமிஷத்துல உயிர் போயிட்டு வெளியே வந்துட்டப்பா. எம்மா இது யாரு போன் போட்டு எழுப்புனா? நல்ல வேலைக்கு போன் வந்து, இல்லைன்னா அந்த பாவி மனுஷன் என்ன கடவுளையே கொன்னிருப்பாரு.
என்னத்தை செஞ்சுட்டு கிடக்க? ஒரு போன் எடுக்க எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு கிடக்கா. மனுஷன் கொஞ்சம் வெப்பராத்த கொட்டிக்கலான்னு பார்த்தா.
ஹலோ யாச்சி, நீங்களா? எம்மா நல்ல வேலைக்கு எனக்கு போன் போட்டியே, என் வாழ்க்கையை காப்பாத்தே வந்திருக்கியாச்சி. என்னத்துக்கு போன் போட்டியே?
எட்டு எட்டு இந்த வள்ளி வள்ளி எட்டு லட்சுமி லட்சுமி எட்டு இந்த பியாயில போனோட பாத்த மட்டி பைப்பில் வச்சு எட்டி அவ தொண்டை மறுபடியும் சரியாகாம ஆகி போச்சு.
மறுபடியும் நாசாயிட்டா? நல்லது தானே, அவளுக்கு தானே பயந்து பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடந்தியா. இப்ப மறுபடியும் தொண்டை சரியில்லைன்னா நான் உங்களை ஏச மாட்டாள் ஆச்சி. இப்ப இதுக்கு எதுக்கு நீங்க பயந்துட்டு இருக்கிய?
அட சவத்து மூதி எட்டு சொல்ல கதையை முழுசா காலுட்டி அந்த மூதி தொண்டை சரியாகாம இருக்க காரணம் என்ன தானே முட்டி. எட்டி அவ என்ன அரைச்சு கிழிச்சு அரைச்சு கிழிச்சு தொண்டை இப்படி ஆகி போச்சா. என்னைய தான் தேடிக்கிட்டு திருந்தாளா முட்டி. எட்டி நான் என்ன தேவனத்துல ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா.
ஒண்ணு இல்ல, பேசாம விடுங்க. ஆஸ்பத்திரிக்கு தானே போயிருக்கா, இனி மறுபடியும் ஒரு நாலு மாசம் ஆகும். பிரியா விடுங்க. எங்க இருக்குது நீங்க?
நான் எங்க லண்டனுக்கா போவேன்? நான் வீட்டுல கிடக்கேன். பைப்புல இருந்து பயந்து அடிச்சு வீட்டுக்கு வந்துருக்க மட்டும் நீ வா மயிலைங்க.
சரி சரி, பயப்படாதே பயப்படாதே. போன வைங்க, நான் இப்ப வரேன். ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துல வந்துருதேன்.
சரிடி சீக்கிரம் வா. ஆச்சு நெஞ்சு வெடிச்சு சாவ முன்னாடி வந்துரு. வைக்கிட்டா வை வை வை.
எம்மா இது என்ன இளவு கனவு, நெஞ்சு வெடிச்சு சாவ மாதிரி ஆகி போச்சப்ப பத்து நிமிஷத்துல. எப்பா கனவுன்னு தெரிஞ்ச பிறகுதான் நிம்மதியா இருந்து. எம்மா ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஆகி போச்சப்பா. ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
என்ன வாங்கங்க, வாங்க வாங்க.
எங்கிட்டி போற?
சும்மா ஆசுவாசமா இருக்கட்டும்னு வெளியே போலான்னு போறமுங்க.
உனக்கு வீட்டை தவிர வேற எல்லா இடமும் ஆசு வாசம்தான். ம், வீட்டுல அடங்கி இருப்பு கொள்ளாது. ஆசு வாசத்துக்கு தான் எங்க போய் வாசத்தை பிடிக்க போறேன்னு கேட்க.
அப்படி இல்லைங்க, வீட்டுக்குள்ள அடைஞ்சே இருக்கமெல்லாம் வெளியே போன ஒரு பாழா பாழா போன கனவு மனசை நெஞ்சு வெடிக்க மாதிரி வந்துட்டுங்க. அதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டுமே வெளியில போறேன். ஆச்சி வீட்டுக்கு, ஆச்சி வீட்டுக்கு.
ஆச்சியை பத்தின உனக்கு எல்லா கனவும் சரியாயிரும். ம், கொல்லாம். அப்படி என்னத்தை தான் பண்ணிட்டு கிடக்குன்னு தெரியல. தெருவுக்குள்ள கடந்துக்கிட்டு அவ்வளோ வேறு வீட்டு வாசல்ல உட்காந்து அவ்வளவு கதையும் கேட்டுக்கிட்டு வீட்டுல வந்து கிடந்து ஆடணும். பொழப்பு சீர்கெட்ட பொழப்பு. போ போ, போயிட்டு சீக்கிரம் வா.
இவர் ரொம்ப சரி அப்படி இல்ல, படுத்து உறங்கிட்டு இருந்தே ஒரு நெஞ்சு வெடிக்க மாதிரி ஒரு கனவு வந்துட்டு. நல்ல வேலைக்கு ஆச்சி தான் போன போட்டு காப்பாத்தினாவ. அதனாலதான் பேசிட்டு இருக்கும்போது இப்படி கனவை பத்தி சொன்னேன். சரி கூட வாட்டின்னு அவ போறேன். போயிட்டு இப்ப வந்துருதே. நீ இருப்பேரா வெளியில போயிருவேரா?
தெரியல, கொஞ்சம் அப்படி உட்காரலான்னு வந்தேன். சரி நீ போயிட்டு வா. போ, அவனை போவாதஎன்ன பண்ணி இருக்கவா போற. போ போ.
பிள்ளைய பத்தி விஷயத்தை இவற்றை சொல்லல. வேண்டாம் வேண்டாம், இப்ப சொல்லக்கூடிய நேரம் இல்ல. முதல்ல ஆச்சியை பார்த்து ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் வருவோம்.
என்ன இட்டி புலம்புக? எடி நீ திரும்பி மூஞ்ச காட்டு எடி.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, நான் போயிட்டு இப்ப வாரேன்.
இவ ஒரு அரை மென்டலா இருப்பா போல. ஒரு பாடு நம்ம கிட்ட சொல்ல மாட்டுக்கா. இவ என்ன கிட்டி இருக்காளா இந்த கிழவிய கிட்டி இருக்காளான்னு தெரியல.